ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைனுடைய இறுதி கட்டம் ரொம்ப பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கு. யார் இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய வெற்றியாளர் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் முந்தைய சீசன்களில் விருந்தினர்கள் வருகை மகிழ்ச்சிகரமான சந்திப்பாக இருக்கும். சண்டை நடந்தால் கூட அது இயல்பாகவே நிகழும். ஆனால் இந்த முறை உள்ள அனுப்பும் போதே நீங்கள் பயங்கரமாக கொளுத்தி போடணும் என்று சொல்லி அனுப்புகிறாங்களான்னு தெரில, வருகிற எல்லாருமே ரொம்ப டெரரான பட்டாசை கொளுத்துறாங்க. இதனால நிறைய பயங்கரமான உரசல்கள் உள்ள நடந்துகிட்டே இருக்கு. இப்படிதான் இப்போ பிக் பாஸ் சீசன் நைன் நடந்துகிட்டு இருக்கு. வெளியே போன வியானா மீண்டும் உள்ள வந்திருந்தாங்க. இப்பவும் தன்னை ஒரு ஜெனிலியா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் மாத்திக்கவே மாட்டாங்க போல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வந்தவங்க பேசாம இருக்கிறத விட்டுப்புட்டு சாண்ட்ரா அவங்களையே ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள்ல இருந்து இப்பதான் மீண்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள போய் வம்பெடுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதுவும் சாண்ட்ராவுக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாவே இருந்தது. இருந்தது இருந்துட்டு போகட்டுங்க. அதாவது அவங்க ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, திரும்ப அதை ஞாபகப்படுத்தி ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. சாண்ட்ராவும் ரொம்ப கவலைப்படுற மாதிரியே இருந்தது. மறுபக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய பிரவீன் உள்ள வந்திருந்தாரு. உள்ள வந்திருந்தவர் அவரும் சும்மா இருக்க முடியாம நம்ம கானா வினோத்தோட சண்டை போட, கானா வினோத்தும் சொல்லவா வேணும், கானா வினோத்தும் சண்டை போட, நேற்று என்னமோ கொஞ்சம் வெறுப்பாவே கானா வினோத் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சபரி ஏதோ பேச அவரு தன்னை சண்டை போடுறாருன்னு நினைச்சுக்கிட்டு என்ன நம்ம மன்னிப்பு கேட்கிறேன், நீ சத்தம் போட்டு பேசிட்ட அப்படி இப்படின்னு கானா வினோத் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். எதுக்கு அப்படின்னு சொன்னா, பிரவீன் வந்து நடந்துகிட்ட விதம் எல்லாமே கானா வினோத் பிடிக்கவே இல்லை. ஆரம்பத்துல மகிழ்ச்சியா கட்டி தழுவிக்கிட்டாலும் அதுக்கு பிறகு பிரவீன் நடந்துகிட்ட விஷயம் வந்து கானா வினோத்துக்கு பிடிக்கவே இல்லை. வெளியில வந்து என்ன எல்லாருமே வெறுக்கிறாங்களோ, அதனாலதான் இப்படி நடந்துக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாருன்னு தெரியல. ரொம்ப கோபமாவே கானா வினோத் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அது நம்ம எப்பவுமே எதிர்பார்க்கறது தான். கானா வினோத் இருக்க பெரிய மைனஸே இதுதான், அடிக்கடி கோவப்படுறது. அதை மட்டும் குறைச்சிக்கிட்டாருன்னா வேற லெவல்ல இருப்பாரு. சரி, இப்படி போய்கிட்டு இருக்கும்போது மறுபக்கம் நம்ம எதிர்பார்த்தது நம்ம நடிப்பு அரக்கன். வாழ்க்கையிலேயே நம்ம அதை இன்னொரு தடவை கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்றது, வேற வழியே இல்லை, வந்துட்டாயா வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம திவாகர் வந்துட்டாரு. திவாகர் வந்த உடனே நம்ம பிரவீன் காந்தி அவரு வந்திருந்தாரு. அவர் பரவாயில்ல, கொஞ்சம் நிறைய மாறி இருக்காருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அமைதியா இருந்தாரு, இந்த விஷயங்களும் பெருசா தலையிடல. ஆனா திவாகர் வந்த பிறகுதான் ஐயோ ஐயோ சொல்லவா வேணும், நீங்க கெஸ்டா வந்திருக்கீங்க, கொஞ்சமாவது கொஞ்சம் திருந்தலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா அது அப்படி பண்ணல. திவாகர் திவாகரை பத்தி நமக்கு சொல்லவா வேணும். கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் அந்த பழையபடியே சண்டை ஆரம்பிச்சிருந்தது. நிறைய விஷயங்கள் ரொம்ப கலாயா பேசிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். அப்புறம் மனசுக்குள்ள இருந்த வன்மமும் அங்க கொட்டி தீர்க்கப்பட்டது. நம்ம திவாகர் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாரு அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் தன் நடிப்பு அரக்கன் சொல்லிக்கிட்டு பிக் பாஸ் வந்து நான் ஒரு பிக் பாஸ் போட்டியாளர் நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, அவரும் தன்னோட வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிருந்தாரு. மறுபக்கம் பிரவீன் காந்தி வந்திருந்தாரு. இதெல்லாம் அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணப்பெட்டியை யார் எடுத்துட்டு வெளியே போவாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும்போது நம்ம சபரி இருக்காரு, அவரு வெளியேற போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோலாம் வெளியிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவர் தான் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போறாரா அல்லது மற்ற யாராவது பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போக போறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு. சரி, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது எப்படா இந்த பிக் பாஸ் சீசன் நைன் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த சீசன் தான் எல்லா சீசனுமே ஒரு பாசிட்டிவாக போய் முடியும்ல, இந்த சீசன் மட்டும்தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நெகட்டிவாகவே இருக்கிற ஒரு சீசன்னா இந்த சீசன் தான். கெஸ்ட்டாக வரவங்க சரி கொஞ்சம் ஏதாவது ஃபன்னாக பேசலாம், ஃபன்னாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா அதுவும் நடக்க மாட்டேங்குது. வாரவங்களும் வன்மத்தை கக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடித்த போட்டியாளர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.